இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Tiruppur அருகே Vinayagar கோவில் கட்ட மூன்று சென்ட் நிலத்தை சீர்வரிசை தட்டுகளுடன் இஸ்லாமியர்கள் வழங்கியுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் படியூர் அடுத்த ஒட்டப்பாளையம் ரோஸ் கார்டன் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்றாக வாழ்ந்து வருகின்றனர். இப்பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த பள்ளிவாசல் இருக்கிறது. ஆனால் இந்துக்கள் வழிபாடு செய்ய எந்த கோவிலும் இல்லை. இந்நிலையில் ஒரு கோவில் கட்ட வேண்டும் என எண்ணிய அப்பகுதி இந்துக்கள் அதற்கு போதுமான இடம் இல்லாத நிலையில் என்ன செய்வது என தெரியாமல் தவித்து வந்தனர். இவர்களின் நிலையறிந்து அப்பகுதி இஸ்லாமியர்கள் ரோஸ் கார்டன் முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று சென்ட் நிலத்தை கோவில் கட்ட தானமாக வழங்கினர். அந்த இடத்தில் கோவில் கட்டும் பணி இப்போது நிறைவடைந்துள்ளது. கும்பாபிஷேகம் நடைபெறும் நிலையில் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலில் இருந்து ஏழு தட்டுகளில் சீர்வரிசைகளை மேள தாளம் முழங்க ஊர்வலமாக வந்து கோவிலுக்கு வழங்கினர். அப்போது இஸ்லாமியர்களுக்கு ஹிந்து மக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். கோவில் விழாவில் இஸ்லாமியர்கள் சார்பில் அன்னதான ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.